திண்டுக்கல் மாவட்டங்களில் விளையக்கூடிய கரும்புகளை திண்டுக்கல்லிலேயே அரசு கொள்முதல் செய்திடக் கூறி கரும்பு விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியான சிலுக்குவார்பட்டி, பள்ளப்பட்டி, கந்தப்பக்கோட்டை, கவுண்டன்பட்டி, பாண்டியராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் விளையக்கூடிய கரும்புகளை முன்பு அரசு பாண்டியராஜபுரத்தில் உள்ள கரும்பு ஆலையில் அரசு கரும்பு கொள்முதல் செய்து வந்தனர். அதன்பின் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியில் உள்ள கரும்பு ஆலைக்கு அரசு பரிந்துரை செய்து திண்டுக்கல் மாவட்டத்தில் விளையக்கூடிய கரும்புகளை மதுரை மாவட்டத்தில் உள்ள கரும்பு ஆலையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து வந்தனர். ஆனால் தற்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு விவசாயமானது பயிரிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கரும்புகளை திண்டுக்கல் மாவட்டம் அருகே உள்ள கரும்பு ஆலைகளுக்கு கொள்முதல் செய்யாமல் தஞ்சை, பொள்ளாச்சி அருகே உள்ள அமராவதி ஆலைக்கு அரசு கரும்பை கொள்முதல் செய்ய பரிந்துரை செய்துள்ளதால் விவசாயிகள் விளைவித்த கரும்பை விற்பனை செய்வதில் மிக சிரமம் அடைந்து வருகின்றனர். இதனால் முன்பு இருந்தது போல் அந்தந்த மாவட்டங்களில் விளையக்கூடிய கரும்புகளை அரசு அந்தந்த மாவட்டங்களிலே விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் கரும்பு விவசாயிகள் புகார் மனு அளித்துள்ளனர்.
முந்தி 1000 ஏக்கருக்கு மேலெல்லாம் பயிர் செஞ்சு அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அருகில் இருக்க பாண்டியராஜபுரம் மில்லு, அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை தற்காலிகமாக அது இரண்டும் மூடப்பட்ட காரணத்தினால இந்த கரும்பை அறுவடை கொள்முதல் செஞ்ச கரும்பை நாங்கள் கொண்டு ஆலைகளுக்கு செலுத்துறது மிக சிரமமும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். இப்படி இருக்க சூழ்நிலை அருகாமையில் இருக்க மில்லை தவிர்த்துட்டு அவங்க வந்து தஞ்சாவூர் அங்கிட்டு இங்கிட்டுன்னு பரிந்துரை செய்கிறாங்க. அதை மாற்றி எங்களுக்கு அருகாமையில் உள்ள மில்லுகளுக்கு அனுப்புகிற மாதிரியும் அந்த கவர்மெண்ட் மானிய தொகைகள் கிடைக்கிற மாதிரியும் இந்த விவசாயிகளை காப்பாற்றுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
ஐயா வணக்கம். நான் நிலக்கோட்டை பகுதி கரும்பு விவசாயி. எங்களுக்கு வந்து கடந்த பல ஆண்டுகளாக எங்கள் அருகில் இருந்த பாண்டியராஜபுரம் சர்க்கரை ஆலை மூடப்பட்டு விட்டது. அதன் பின்னர் அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை ஓடிக்கொண்டிருந்தது. தற்போது அதுவும் நின்று விட்டது. கரும்பு விவசாயம் செய்யக்கூடிய எங்களோட விவசாயிகளுக்கு மிக பெரும் ஒரு இழப்பு இருக்கிறது. எங்களுக்கு இந்த கரும்பு விவசாயிகளின் நலன் பெறுறதுக்கு, நலிவடையாமல் இருக்கிறதுக்கு எங்கள் அருகில் உள்ள ஆலைகளுக்கு அனுப்புவதற்கு வழிவகை செய்ய கேட்டுக்கிறோம். மேலும் அரசாங்கம் எங்களை ஏறெடுத்தும் பார்க்காம மிக மோசமான சூழ்நிலை கரும்பு விவசாயி பூரா இருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு திட்டங்களை செயல்படுத்தி எங்களுக்கு நல்ல வழி காட்டணும்னு கேட்டுக்கிறோம்.
இது வரைக்கும் எங்கள் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஏக்கர் கரும்பு நடவு இருக்குது, பயிர் இருக்குது, நடவு இருக்குது, வளர்ந்த பயிர்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் காத்திருக்கேன். அதுக்குரிய பலன் இது வரைக்கும் எங்களுக்கு இல்லை. மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு ஏறெடுத்து பார்த்து எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்குறதுக்கு, அதாவது ஆலையில் அருகில் உள்ள ஆலையில் கரும்பு அரைக்க எடுத்துக்கிறதுக்கான வழிவகை செய்ய கேட்டுக்கிறோம்.
கவர்மெண்ட்டில் எந்த சலுகையும் இல்லையா?
தூரம் தொலைக்கு எங்களால் போக முடியாது. எங்களுக்கு செலவினம் அதிகமாகும், வெட்டுக்கூலி அதிகமாகும், போக்குவரத்து செலவு அதிகமாகும். எங்களுக்கு பண பட்டுவாடாங்கிறது மிக மிக அரிதான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு வருஷம் பாடுபட்ட எங்களுக்கு வருமானம் இல்லாத சூழ்நிலை உருவாக்க வேண்டாம்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
கவர்மெண்ட்டில் கொடுக்குற சலுகை.
முந்தி 1000 ஏக்கருக்கு மேலெல்லாம் பயிர் செஞ்சு அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அருகில் இருக்க பாண்டியராஜபுரம் மில்லு, அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை தற்காலிகமாக அது இரண்டும் மூடப்பட்ட காரணத்தினால இந்த கரும்பை அறுவடை கொள்முதல் செஞ்ச கரும்பை நாங்கள் கொண்டு ஆலைகளுக்கு செலுத்துறது மிக சிரமமும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். இப்படி இருக்க சூழ்நிலை அருகாமையில் இருக்க மில்லை தவிர்த்துட்டு அவங்க வந்து தஞ்சாவூர் அங்கிட்டு இங்கிட்டுன்னு பரிந்துரை செய்கிறாங்க. அதை மாற்றி எங்களுக்கு அருகாமையில் உள்ள மில்லுகளுக்கு அனுப்புகிற மாதிரியும் அந்த கவர்மெண்ட் மானிய தொகைகள் கிடைக்கிற மாதிரியும் இந்த விவசாயிகளை காப்பாற்றுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
ஐயா வணக்கம். நான் நிலக்கோட்டை பகுதி கரும்பு விவசாயி. எங்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக எங்கள் அருகில் இருந்த பாண்டியராஜபுரம் சர்க்கரை ஆலை மூடப்பட்டு விட்டது. அதன் பின்னர் அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை ஓடிக்கொண்டிருந்தது. தற்போது அதுவும் நின்று விட்டது. கரும்பு விவசாயம் செய்யக்கூடிய எங்களோட விவசாயிகளுக்கு மிக பெரும் ஒரு இழப்பு இருக்கிறது. எங்களுக்கு இந்த கரும்பு விவசாயிகளின் நலன் பெறறதுக்கு, நலிவடையாமல் இருக்கிறதுக்கு, எங்களை அருகில் உள்ள ஆலைகளுக்கு அனுப்புறதுக்கு வழிவகை செய்ய கேட்டுக்கிறோம். மேலும் அரசாங்கம் எங்களை ஏறெடுத்தும் பார்க்காம மிக மோசமான சூழ்நிலை கரும்பு விவசாய பூரா இருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு திட்டங்களை செயல்படுத்தி எங்களுக்கு நல்ல வழி காட்டணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்கள் எத்தனை ஏக்கரில் எவ்வளோ கொள்முதல் பண்ணுறீங்க?
இது வரைக்கும் எங்கள் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஏக்கர் கரும்பு நடவு இருக்குது, பயிர் இருக்குது, நடவு இருக்குது, வளர்ந்த பயிர்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் காத்திருக்கேன். அதுக்குரிய பலன் இது வரைக்கும் எங்களுக்கு இல்லை. மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு ஏறெடுத்து பார்த்து எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்குறதுக்கு, அதாவது ஆலையில் அருகில் உள்ள ஆலையில் கரும்பு அரைக்க எடுத்துக்கிறதுக்கான வழிவகை செய்ய கேட்டுக்கிறோம்.
கவர்மெண்ட்டில் எந்த சலுகையும் இல்லையா?
தூரம் தொலைக்கு எங்களால் போக முடியாது. எங்களுக்கு செலவினம் அதிகமாகும், வெட்டுக்கூலி அதிகமாகும், போக்குவரத்து செலவு அதிகமாகும். எங்களுக்கு பண பட்டுவாடாங்கிறது மிக மிக அரிதான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு வருஷம் பாடுபட்ட எங்களுக்கு வருமானம் இல்லாத சூழ்நிலை உருவாக்க வேண்டாம்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
கவர்மெண்ட்டில் கொடுக்குற சலுகை.